இந்தியாவின் ஒரே கூர்மநாதர் திருக்கோயில் பற்றி தெரியுமா? ஆந்திராவின் ஸ்ரீகாகுளத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பகவான் விஷ்ணு மனித வடிவில் அல்லாமல் ஆமை வடிவில் வழிபடப்படும் ஒரே தலமாகும். ஒரு மன்னரின் பாவத்தை போக்க பகவான் விஷ்ணுவே ஆமை வடிவில் பூமியை பிளந்து வெளிப்பட்ட திருத்தலம் இது. மன்னர் ஸ்வேத சக்கரவர்த்தி தன் மனைவி ராணி விஷ்ணுபிரியாவின் தவத்தை கலைக்க முயன்ற போது அவர் வம்சதாரா நதியின் சீற்றத்திற்கு ஆளாகி உடல் முழுவதும் கொப்புளங்களுடன் வேதனைப்பட்டார். தன் தவறுணர்ந்து அவர் கடுமையாக தவம் செய்த போது பகவான் விஷ்ணு ஆமை வடிவில் தோன்றி தனது சுதர்சன சக்கரத்தால் ஸ்வேத புஷ்கரணி என்ற குளத்தை உருவாக்கினார். அதில் நீராடியதும் மன்னரின் பிணி நீங்கியது. மன்னரின் வேண்டுகோளுக்கு இணங்க பகவான் அங்கேயே சுயம்புவான ஆமை வடிவ சிலையாக கோயில் கொண்டார். இந்த கோயிலின் வளாகத்தை சுற்றி இன்று வரை நூற்றுக்கணக்கான நிஜமான ஆமைகள் வாழ்வது இதற்கு வாழும் சான்றாக உள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய. ஜெய் கூர்மநாத்.